மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம் என்றெல்லாம் இல்லை, ஒவ்வொரு கிரகமுமே பலம் வாய்ந்து நம்முடைய விதியும் நம்முடைய கதியும் சரியாக அமையுமானால் அந்த கிரகம் நற்பலனை தர தயங்காது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது என்னுடைய அனுபவத்தில் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம் நல்லறமாக அமைந்தாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மாயன் மயல்ல தொடர்ந்து பேசிட்டு வர காரணம் உங்கள் நலன் பொருட்டு தானே. தொடர்ந்து மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் அன்னை பிரத்யங்கிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்றேன். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். காரணம், திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கு நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் ஒவ்வொரு செங்கற்கள் மாதிரி அந்த முழுமையான சனி பகவானுடைய அருளும் இறை அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அதாவது குறுகிய காலம்தான், முப்பத்தைந்து நாட்களாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்வில் இழந்ததை திரும்ப தருவதோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னா சுக்கிரன் தான். அது மட்டும் கிடையாது, இந்த களத்திரகாரகன் சுக்கிரன் பயிற்சியாகும் பொழுது மற்ற கிரகங்களோட நம்ம நிலையையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கன்னி ராசியின் அதிபதியான புத பகவானும் கன்னி ராசியிலேயே தான் இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் இருக்கின்றார். பலம் வாய்ந்த புரிந்து கொள்கின்ற ஒரு கரகத்தன்மையுடைய செவ்வாயோ துலாம் ராசியில் இருக்கின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தா மீனராசியில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குரு பகவான் மிதுன ராசியிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முக்கியமானதுதான் சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே யாரோடு இருக்கின்றார்? கேதுவோடு இருக்கின்றார். சிம்ம ராசியில் இருந்த சூரிய பகவான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். இப்போ களத்திரகாரகன் சுக்கிரன் அந்த கேது அங்கு இருக்கின்றார். எங்கு இருக்கின்றார்? சிம்ம ராசியில் இருக்கின்றார். சிம்ம ராசியில் இருக்கும் பொழுது இந்த க களத்திரகாரனாகிய சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி நடக்கிறது. அற்புதம் என்றுதான் சொல்லுவேன், அற்புதம் என்று சொல்லுவேன். இது பன்னெண்டு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். எல்லாம் வல்ல என் தாய், திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், ஒரு நல்ல ஒரு எங்கோ ஒரு மூலையிலிருந்து ஒருவர் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவே பெரிய வகை. அந்த வகையில் பார்க்கும் போது இந்த பிரத்யேகரா உபாசகன், விஷ்ணுமாயா சேவகன், இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான அருமையான ஒரு வாய்ப்பை தரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ராசி ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் ஒரு என்னுடைய தாய் பிரத்யேகரா விஷ்ணுவனுடைய ஆசி கிடைக்கணும். காரணம் என்னன்னா, ஒரு அருமையான சந்தர்ப்பம். பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இத்தனை பயிற்சிகளையும் பார்த்தாலும் கூட வாழ்வில் எந்தவித மாற்றத்தையும் சந்திக்க முடியாமல் கலங்கி நின்றவங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. காரணம், சுக்கிரன் பயிற்சியானால் மட்டும் போராது, அவர் வருகின்ற இடமும் அவர் சந்திக்கின்ற மற்ற கிரகங்களுடைய இயல்பை வைத்து தானே நான் ஜோதிடம் சொல்ல முடியும், சோழி பிரசனம் சொல்ல முடியும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டை எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நாலு, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை. விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படாதா, குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்காதா என்று கலங்கிய உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய பயிற்சி தான் இது. காரணம் என்னன்னா, கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தேவகுரு பிரகஸ்பதிக்கு இணையான நற்பலனை தரக்கூடியவன். ஏன் ஒருபடி மேலே போயிட்டு கூட தருவார். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். அவர் வந்து சேருகின்ற இடம், சந்திக்கின்ற இடம் சிம்மம். சிம்மத்தில் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கேது இருக்கார். அந்த வகையில பார்க்கும் ஞானகாரகன் என்று சொன்னாலும் கூட ஒரு மனிதன் தன்னுடைய கட்ட, அதாவது சொல்வார், கட்டிலுக்கு கண்ணி பட்டினுக்கு தீனி கெட்ட பின்பு ஞானி என்பார்கள். ஒரு அனுபவத்தை பெற்ற பின்பு கேதுவுடைய அருளை பெறுவீர்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது விருச்சிக ராசியர்களுக்கு இந்த கலத்திரகாரகன் சுக்கிரனுடைய பயிற்சி நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமையும். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளில் இருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மற்ற ராசியை விட விருச்சிக ராசிக்கு ஒரு படி மேல்தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நிலுவையில் உள்ள வேலைகளை எல்லாம் நல்ல முறையில் முடிக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை வழங்குவார். அரசு தொடர்பான வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். கூட்டு தொழில் செய்பவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுகின்ற பேச்சாக இருந்தாலும் நீங்க எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து வைப்பதைத்தான் கேது உங்களுக்கு உணர்த்துகின்றார். அதே நேரம் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் என்று சொன்னேன் அல்லவா, அதற்கான பொருளாதார முன்னேற்றத்தை கலத்திரகாரகன் சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு அமைத்து தருவார். ஒவ்வொரு முக்கியமான வேலைகளை முடிப்பதில் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். காரணம், தனிப்பட்ட முறையில் அந்த உலகத்தில் போராட முடியலைங்க. என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், உறவோடு கூடிய ஒரு வெற்றியைத்தான் நாம் எளிதில் அடைய முடியும். அதைத்தான் நிலையாக வைத்திருக்க முடியும். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு யாருமே இல்லையே என்று கவலைப்பட்டவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு ஆதரவு, நல்ல ஒரு துணை கிடைப்பதற்கான சந்தர்ப்பம், ஒரு நல்ல திருமண யோகம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல மாற்றம். காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்து திரும திருமணமாக இருந்தாலும் அதில் இருந்து வந்த சிக்கல்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து நிம்மதி தரும். என்னுடைய அனுபவத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா மனிதனுடைய வாழ்க்கையில பொன்னும் பொருளும் பட்டமும் பதவியும் வந்தாலும் கூட கொண்டாடுவதற்கு இல்லறம் வேண்டும். அந்த இல்லறத்தை நல்லறமாக அமையணும்னா சுக்கிரனுடைய அருள் வேணுங்க. அந்த வகையில சுக்கிரனுடைய முழுமையான அருளை பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. குடும்பத்தினர் மற்ற நண்பர்களுடைய மத்தியில ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். சிலருக்கெல்லாம் பணம் விரயம் ஏற்பட்டாலும் கூட அது சுப விரயமாக தான் ஏற்படும், கவலைப்படாதீங்க. அதே நேரத்தில் உடலை க கவனமாக பார்த்து, காரணம் சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல மருத்துவம் சார்ந்த சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இருப்பதால கவனமாக நிதானமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். நீண்ட தூர பயணங்களை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. இந்த முப்பத்தைந்து நாட்கள் உங்கள் வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெறுவதற்கான நல்ல ஒரு சந்தர்ப்பத்தையும் மாற்றத்தையும் சுக்கிரன் அமைத்து தருவார். உங்களுக்கு பெரிய நன்மைகள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தையும் அவரே அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி விருச்சிக ராசிக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா தெய்வ பலத்தையும் தேக பலத்தையும் சரியாக அமைத்துக் கொண்டார். தேக பலத்தை பொறுத்தவரை நான் சொன்னேன் அல்லவா, மருத்துவம் சார்ந்த செலவுக்கு வந்து போனாலும் கூட நிலையான நிம்மதியான ஒரு சூழ்நிலை அமையும். நீண்ட நாள் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அவ்வளவு மருத்துவ செலவு தானே, அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. தெய்வ பலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம்னா மகா கணபதி. காரணம், கலத்திரக்காரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அவர் சென்று நிற்கின்ற இடம், அவர் சந்திக்கின்றது யாருன்னா கேது. அப்போ அருகில் உள்ள மகா கணபதியுடைய ஆலயத்திற்கு சென்று ஐந்து தேங்காய் கோத்த மாலையை அணிவியுங்கள். அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு செய்வது இந்த முப்பத்தைந்து நாட்களை இழந்ததை திரும்ப பெறுவதோடு பயமற்று நிம்மதியான வாழ்வு அமைவதற்கான அருமையான சந்தர்ப்பத்தை விருச்சிக ராசிக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அமைத்து தருகின்றது.